பாராளுமன்றத்தில் அர்ஜுனா சார் சொல்லியிருக்கிறார், அதான் பட்டதாரிகளுக்கு பற்றி கதைக்கிறேன்.
இன்று இப்படி வீதியில் நின்று போராடுகின்ற ஒரு நிலைமைக்கு
எங்கள்கிட்ட வந்து நாங்கள் தனியார் துறைக்கு போனோம்டா வந்து.
இதுல வந்து கூடுதலா பாதிக்கப்பட்டது வந்து ஆர்ட்ஸ் படிச்சாக்கள்லாம். ஆர்ட்ஸ் படிச்சாக்களுக்கு வந்து
பிள்ளைகளை படிக்கணும், எங்களுக்கு ஒரு வேலை வேணும்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேலையற்ற பட்டதாரிகள் சார்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் வந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அது சம்பந்த காலத்தை இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க.
வணக்கம். எனது பெயர் ஜெயதரன் வினோத். நான் இந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் யாழ் மாவட்டத்தினுடைய கோஆர்டினேட்டராக இருக்கிறேன். இவ்விடத்திற்கு தற்சமயம் தலைவரால துரதிர்ஷ்டவசமாக சில வேலைப்பளு காரணமாக வர முடியவில்லை. இருந்தாலும் அவர் இந்த இடத்துக்கு விஜயம் செய்வார். இவ்வளவு காலமாக நாங்கள் இந்த போராட்டத்தினை மேற்கொண்டு வருகின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு 2019ல இருந்து இன்று வரைக்கும் எத்தனையோ ஆண்டுகள் பட்டதாரிகள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இப்ப தற்சமயம் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு முதல் கிடைத்த தகவல்களின்படி 35,000 அரச நியமனங்கள் வந்து வழங்கப்படுவதாக அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு தகவல் எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்று அந்த 35,000 பேரிலிருந்து 7,500 பேருக்கு தான் கேபினட் அப்ரூவல் வந்திருக்கு என்ற விஷயம் வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 7,500 பேர்லையும் வடமாகாணத்துக்கு வந்து எத்தனை பேரை எடுக்க போறாங்க என்கின்ற விஷயம் வந்து இன்னும் சொல்லப்படல. அப்ப அந்த 35,000 பேருக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கல்லானே, அந்த இது வந்து சரியான ஒரு உறுதிப்பாடு இல்லாத காரணத்தாலும் ஏற்கனவே போரால பாதிக்கப்பட்டு பின்தங்கி இருக்கின்ற எங்கண்ட இந்த வடமாகாணத்திற்கு வந்து எத்தனையோ பட்டதாரிகள் இன்றும் வறுமை கோட்டுக்கு கீழிருந்தும் தினம் தினம் கூலி வேலை செய்துதான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டு இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து எவ்வளவோ செலவுகளை செய்து படித்தும் எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் படித்தும் இன்று இப்படி வீதியில் நின்று போராடுகின்ற ஒரு நிலைமைக்கு உட்பட்டு இருக்கின்றார்கள். இந்த 7,500 பேருக்கான இந்த நியமனங்களுக்குள் வடமாகாணத்திற்கு எத்தனை நியமனங்கள் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது என்பது இன்னும் சரியாக எமக்கு அறிய தரவில்லை.
அதோடு எங்களுக்கு வந்து அந்த 35,000 பட்டதாரிகளை அரசு நியமனத்திலே அமர்த்துவதற்கான அந்த வேலைப்பாடுகளை விரைந்து செயற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த போராட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டமானது எங்களுக்கு அந்த சரியான ஒரு தீர்வு வரும் வரை சுழற்சி முறையிலே அமையும் என்பதனை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன்.
போராட்டத்தை வாரீங்க?
இந்த கொஞ்ச நாள் இந்த ஆர்ப்பாட்டம் தொடங்கினதுலேருந்து வரோம்.
ஓ, எத்தனை வருஷம் நீங்கள் படிப்பு முடிச்சு?
நாங்கள் வந்து 2022ஆம் ஆண்டு பாஸ் அவுட் ஆகினோம்.
இன்னும் வேலை கிடைக்கல. அப்ப இன்றைக்கு மகனோட வந்து நிற்கிறீங்க போராட்டத்துக்கு. வேலை என்ன கிடைக்குமா இந்த முறை என்றாலும்?
வேகன்சி இருக்குன்றாங்க, இருக்குன்னு சும்மா அறிவிச்சுமே தவிர அதுக்குரிய மாதிரி ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
ஆ
அது எங்களுக்குரிய வேலையில தந்தால் என்னென்னா இப்போ வர வர பொருளாதாரம் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஆ
பிள்ளைகளை படிக்கணும், எங்களுக்குன்னு ஒரு வேலை வேணும். எங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அரசாங்கத்தில் வேலை
இப்போ வழியில வேலை ஒன்றும் செய்யலையா?
இல்லை.
வீட்டிலான் இருக்கீங்க. சரி, ஓகே அக்கா, நன்றி.
ஆளுநரிடம் நாங்கள் அந்த இதை கொடுத்திருந்த நாங்கள் மனுவை, அவர் எங்களுக்கு ஒரு சரியான தெளிவான பதில் ஒன்றை தரையில.
மற்றது எங்கள்ட இளங்குமரன் நாட்டை எம்பிடியும் நீங்கள் கொடுத்த நீங்கள் இது அது சம்பந்தமா அவர்கிட்ட ஆஃபீஸுக்கும் போய் கதைச்சினீங்களா? வர சொன்னார் ஆஃபீஸுக்கு
ஓ அந்த இடத்துல போனாங்க. அது தலைவர் தான் அந்த இடத்துல போய் கதைச்சவர்.
கதைச்சது அவரால் உங்களால் எங்க அரசாங்கத்தால உங்களுக்கு என்ன பதில் கிடைக்கப்பட்டது?
35,000 பேருக்கு வேலை வாய்ப்புகளை வந்து அரச வேலை வாய்ப்புகளை கொடுப்போம் என்கின்ற பதில் தான் கிடைத்தது. ஆனால் அதற்கான சரியான கட்டமைப்பை கட்டமைத்து அதனை வந்து சரியான முறையில தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னு சொன்னா 35,000 பேருக்கு வேலை வாய்ப்புன்ட்டு இன்றைக்கு கொடுத்திருக்கிறது 7,500 சொச்சம் பேருக்கு தான் அரச நியமனம் வழங்கப்பட போகின்றது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கு பரவலாக. ஆனால் அந்த மிச்சம் 27,000 பேரை பற்றின கதை வந்து இன்னும் எங்களுக்கு வந்து கிடைக்கல. அந்த 27,000 நியமனங்களும் வழங்கப்படுமா? மீதி 27,000 நியமனங்களும் வழங்கப்படுமா? அல்லது வந்து அது வெறும் தேர்தல் வாக்குறுதியா என்பது வந்து எங்களுக்கு தெரியவில்லை. அதனையும் விரைந்து அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.
இந்த வருஷத்துல வந்து நாங்க வந்து இது ஒரு 6வது 7வது நாங்க போராட்டம் வந்து தொடர் போராட்டம் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஆனா வந்து அரசாங்கத்துல இருந்து எந்த ஒரு பதிலுமே வந்து எங்களோட பட்டதாரிகளுக்கு கிடைக்கல. அன்றைக்கு கூட கடைசியா நடந்த போராட்டத்துல கூட அனுர பிரசிடென்ட் சார் வந்து கூட எங்களை வந்து மீட் பண்ணல. அதுக்கு அவர் வந்து என்ன காரணத்தை எங்களுக்கு சொல்லவுமே இல்லை. அவர் மேலிடத்துல இருந்து எங்களை ஏன் வந்து சந்திக்கல, இல்லை அவங்களை சந்திக்க விடாம வேற யாராச்சும் பண்ணினாங்களா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா எப்படியோ வந்து வடக்கு மாநிலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்து போய்கொண்டு இருக்கேக்க எப்படியோ வந்து அவங்களுக்கு தகவல் போயிருக்குன்னு தானே. எங்களை வந்து ஏன் அவர் வந்து சந்திக்காம போனவர், என்ன காரணத்துக்காக வந்து எங்களை சந்திக்கலைன்றதுக்கான ஒரு விளக்கம் என்றாலும் ஜனாதிபதிகிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு பதில் வந்து கிடைக்கணும்னு நான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறேன். ஏன் வந்து சந்திக்கல, என்ன காரணம்? அப்படி நாங்கள் என்ன தவறு கேட்க போறோம்? எங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தர சொல்லி தானே நாங்கள் கேட்கிறோம். அது வேற எதுவுமே நாங்கள் கேட்கலையே. நாங்கள் வேற ஏதாவது நாட்டின் அரசியலை பற்றியோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விடயமோ நாங்கள் கேட்கல தானே. எங்களுக்கான இந்த பட்டதாரிகள் எல்லாருக்கும் ஒரு வேலை வேணுமென்றது மட்டும்தான் நான் கேட்கிறேன். ஏன் வந்து எங்களை வந்து மீட் பண்ணலைன்ற விஷயத்த வந்து அவர் ஏதாச்சும் ஒரு மீடியா மூலம் எங்களுக்கு வந்து அவர் தெரிவித்துக் கொள்ளணும்னு நான் இந்த இடத்துல சொல்றேன். மற்றது வந்து பட்டதாரிகள் வந்து தனியார் துறையில வந்து போங்கன்னு சொல்லி தொழிலமைச்சர் சொன்ன கதையும் வந்து எங்கள்கிட்ட வந்து நாங்க தனியார் துறைக்கு போனோம்டா வந்து அவங்க வந்து எங்களை வந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நாங்க வந்து அந்த தகுதிக்கு மேற்பட்டதா இருக்கிறதால வந்து எங்களுக்கு தனியார் நிறுவனம் எங்களை எடுத்துக்கொள்ளதும் இல்லை. இனி வந்து ஒரு ஏஜ் லிமிட் வந்து போடுறாங்க. அவங்க 21ல இருந்து 25 26 வயசுக்கு உட்பட்ட ஆட்கள் தான் பிரைவேட் கம்பெனிக்குள்ளேயும் போகல. அந்த வயசையும் தாண்டி தான் இதுல நிக்கிற பிள்ளைகள் எல்லாரும். இந்த கேர்ள்ஸை படி பார்த்தாலும் அந்த வயசை தாண்டி தான் எல்லாரும் இதுல நிக்கிற. அப்ப எங்களுக்கு பிரைவேட்டுக்குள்ளேயும் வேலை இல்லை, அரசாங்கத்திலையும் வேலை இல்லையேண்டா அப்ப நாங்க என்னத்துக்கு நாங்க இங்க படிக்கிறோம் அப்படின்னு இப்ப சசி சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளையெல்லாம் வந்து 100க்கு 75% வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னா ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து எல்லாரும் மூடுங்க. எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கிற ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியை வந்து மூடுங்க டிபார்ட்மெண்ட்டில். அது தேவையில்லை. டீச்சிங்ல வந்து இப்போ ஒரு பிள்ளை பயோ மேத்ஸ் தான் வந்து ஏஎல்ல படிக்கணும்னா அந்த பிள்ளை வந்து ஓஎல் கிரேட் 1ல இருந்து ஓஎல் மட்டும் படிக்கிறதுக்கு அது தனித்தனி பாடங்கள் இருக்கு. ஓஎல் நான் 9 பாடம் அது படிப்பிக்கிறதுக்கு ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச ஒரு டீச்சரால மட்டும்தானே முடியும். ஜியோகிராஃபியோ ஹிஸ்டரியோ தமிழோ எதுவா இருந்தாலும். ஆனா அதுக்கு ஒரு டீச்சர் வேணுமென்னு சொன்னா அது ஆர்ட்ஸ் படிச்ச டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற ஒரு பிள்ளையால மட்டும்தான் முடியும். அப்ப ஏன் வந்து டீச்சிங்குக்கு நீங்க டீச்சிங்குக்கு தாரீங்க இல்ல வேற ஏதோ ஒரு ஆஃபீஸ் டிஎஸ் ஆஃபீஸோ எந்த ஒரு வேலையுமே இல்லாம நாங்க இருக்கிறோம். பிறகு காரணம் என்ன சொல்லுவீங்க? எங்களோட ஏஜ் வந்து முடிஞ்சது, ஏஜ் தாண்டிட்டோம்னு சொல்லியும் எத்தனையோ போன முறை டீச்சிங் எக்ஸாம்ல இருந்து ரிஜெக்ட் பண்ணினாக்கள் நிரம்ப பேர் இருக்கீங்க. அப்ப என்ன செய்யறது நாங்க? எவ்வளவு நாளைக்கு நாங்களும் இந்த ரோட்ல வந்து நின்று கத்திக்கொண்டு நிப்பீங்க? மீடியாக்காரர் நீங்களும் வந்து எவ்வளவு நாளைக்கு இப்படி எங்களை வீடியோ எடுத்துக்கொண்டு இருப்பீங்க? அப்ப அதனால வந்து ஜனாதிபதி சார், அவங்க பிரசிடென்ட் சார் வந்து ஏன் அன்னைக்கு வந்து எங்களை மீட் பண்ண போகல? நாங்க அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுல எங்களை உள்ளுக்கையும் எடுக்கல, எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் அதுல நின்று நாங்கள் எத்தனையோ அச்சுறுத்தல். சசி சொன்ன மாதிரி எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில தான் எல்லா பொம்பளை பிள்ளைகளும் கூட வீடுகள்ல ஒரு காரணம் சொல்லி இந்த முறை கிடைச்சிடும் அடுத்த முறை கிடைச்சிடும் ரெண்டு ஒவ்வொரு ஒரு நியூஸ் வேற வேற நாங்களும் எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்கள்ட்ட காட்டி போட்டு நாங்களும் வந்து ரோட்ல வந்து எவ்வளவு நாளைக்கு நாங்களும் வந்து நிக்கிறது.
வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கம் நாங்கள் வந்து இன்றையோட வந்து இதே வருஷத்துல இந்த வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட 6வது நாள் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களோட போராட்டத்துக்கான சரியான ஒரு முடிவு, சரியான ஒரு தீர்வு இன்று வரைக்கும் கிட்டப்படவில்லை. இதுல வந்து கூடுதலா பாதிக்கப்பட்டது வந்து ஆர்ட்ஸ் படிச்சாக்கள்லாம். ஆர்ட்ஸ் படிச்சாக்களுக்கு வந்து நாங்க கவர்னர்கிட்ட சந்திச்ச போது கூட சரியான முடிவு இல்லை. அவர் வெளி மாகாணத்தில இருந்து ஆட்களை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறார் சில சில வேகன்சிகளுக்கு. பட் இதுல ஆர்ட்ஸ் படிச்சாக நிறைய பேர் இருக்கணும். எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் கூட முன்னுக்கு கலைத்துறையோட சம்மந்தப்பட்ட ஒரு இவெண்ட்ஸ் நடந்துதான் நடைபெற்று கொண்டிருக்கிற இன்றளவும். ஸோ கல்ச்சரல் இவெண்ட்ஸ் நடக்கிறபடியா நாங்கள் ஆர்ட்ஸ் படிச்ச எல்லாரும் வந்து அது சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு உள்வாங்கப்பட வேண்டும். அது எங்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா இருக்குது. ஆனா ஆர்ட்ஸ் படிச்சாக்களுக்கு இன்றளவும் பெருமளவு வேலைவாய்ப்பு கிடைச்ச மாதிரி இல்லை. அரசாங்கம் இந்த 30,000 பேர் 30,000 பேருக்கு வேலைவாய்ப்பு தாரம்னு சொல்லி சும்மா சொல்லல, சும்மா சோழிய உருட்டி சொல்லல. ஏதோ ஒரு முடிவெடுத்து எங்கேயெல்லாம் டேட்டா பேஸ் கலெக்ட் பண்ணி தானே 35,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டு இருக்கு. அப்படி சோழிய உருட்டி சொல்லி இருந்தால் அவங்களுக்கு வந்து வடக்குல எத்தனை கொடுக்கணும்னு சொல்லி தெரியாது. இப்ப அவைய கணக்கு பார்த்து கல்குலேட் பண்ணி சொல்லி இருக்கிறபடியா வடக்குல எத்தனை வேலை வாய்ப்பு வரும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும், அரசாங்க எம்பிமாருக்கு தெரியும், அரசாங்க அதிகாரிமாருக்கு தெரியும். இப்ப வரைக்கும் அதை மூடினபடியே இருக்கிறார்கள். வடக்குல எத்தனை வேலை வாய்ப்பு என்று கேட்டா யாருமே சரியான பதில் இல்லை. அப்படி பதில் தெரிஞ்சால், ஆனா வடக்குல வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 500 விட குறைவான ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு மட்டும்தான் ஒரு கவர்னரோட கல்ச்சர் மட்டும் எங்களுக்கு இது விளங்கப்படுத்திய விஷயம். டீச்சிங்கும் வந்து கிட்டத்தட்ட 400 டீச்சிங் தான் கோல் பண்ணுவாங்க நொதர்னில் 5 டிஸ்ட்ரிக்ட்ல மட்டுமே. ஆனா 5 டிஸ்ட்ரிக்ட்ல மட்டுமே கோல் பண்ண 80 சப்ஜெக்ட் கிட்ட கோல் பண்ணுவாங்க. பட் அதுல ஒரு சப்ஜெக்டுக்கு மேக்சிமம் 5 பேர் தான் டீச்சிங் கோல் பண்ணப்படும். 5 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 5 பேருக்கு தான் கோல் பண்ணும்னு சொன்னா இதுக்குள்ள முட்டு முழுதா பாதிக்கப்படுறது ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான். இதுல அரசாங்கம் வந்து சோழிய உருட்டி முடிவெடுக்குதோ எப்படி முடிவெடுக்குதோ பிரச்சனை இல்லை, எங்களுக்கு உருட்ட வேண்டாம். எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் எந்த ஒரு எம்பி மேரும் எங்களுக்கு உருட்ட வேண்டாம். எங்களுக்கு நியாயமான பதில் தேவை, நிரந்தர தீர்வு தேவை. இந்தியோட எத்தனாவது நாள் இந்த இதே இடத்துல இந்த மண் இந்த இது ரத்தம் சிந்திச்சுதோ தெரியல, பட் இதே இடம் எத்தனை பட்டு தண்ணி கண்ணீரை சுமந்து நிக்குது இந்த இடம். இந்த இடத்துல கவன ஈர்ப்பு போராட்டங்கள் எக்கச்சக்கம் நடந்திருக்கு. காணாமல் போன உறவுக்காக போராட்டங்கள் நடந்திருக்கு. அவ்வளவு வலி சுமந்த மண் இது. அந்த கண்ணீரோட எங்கட கண்ணீரும் கலந்திருக்குது, எங்கட வாழ்க்கையும் கலந்திருக்குது. இது அரசாங்கம் கூடிய விரைவில் நிரந்தரமான தீர்வு தரணும். நாளைக்கு பிரதமர் வந்துட்டு போறார். அவர்கிட்ட நாங்க சின்ன ஒரு அப்பாயின்மெண்ட், நாங்களும் தீவிரவாதி இல்ல, எங்கட கையில வெப்பன்ஸ் இல்ல, நாங்க பேனை பிடிச்ச கைதானப்பா. இப்ப நாங்க மண்பட்டியும் கோடாலையும் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். கத்தி இல்ல. தோட்டக்காரன் கையில இருக்கிற கத்தியும் வேட்டைக்காரன் கையில இருக்கிற கத்தியும் ஒன்றுதான். ஆனா வேட்டைக்காரன் வெட்டினா சாகணும் மட்டும் வெட்டுவான், தோட்டக்காரன் வெட்டினா திருப்ப வாழணும் திருப்ப வளரணும் மட்டும் வெட்டுவான். நாங்களெல்லாம் தோட்டக்காரன் கையில இருக்கிற கத்தியப்பா, எங்களை பார்த்து பயப்பட தேவையில்லை. எங்களுக்கு நிறைய அச்சுறுத்தல் வருது. அந்த அச்சுறுத்தலை தாண்டி இவ்வளவு கேர்ட்ஸ் வந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல வேலை பசியோட வந்து நிக்கிறோம், இன்னொரு வேலையை நாக்கூலிய விட்டுட்டு வந்து நிக்கிறோம். எங்களுக்காக அரசாங்கம் கட்டாயம் இது நாங்கள் ஊடகத்தை நாங்கள் மிகப்பெரிய ஒரு ஆயுதமா எடுத்து வச்சிருக்கோம். என்னன்னு சொன்னா இதுதான் தென்னிலங்கை வரைக்கும் எங்களை கூட்டிக் கொண்டு சேர்க்கிற ஒரு ஆயுதம், எங்களை மொழி தாண்டி கொண்டு சேர்க்கிற ஒரு ஆயுதமா இதை பயன்படுத்துறோம். சோ எல்லா நண்பர்களுக்கும் நன்றி கூறி எங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு எங்களுக்கான தீர்வு இந்த பட்ஜெட்டில நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கணும். வடக்கையும் கிழக்கையும் எப்பவும் குறைவளவான காடலிஸ்ட் தான் ஃபில் பண்ணினோம். வடக்கு கிழக்கு அமர்த்தாமல் வடக்கு கிழக்குக்கு சமஷ்டி இல்லை என்றபடியா நாங்க நிறைய கேட்கல. அது பட் எங்களுக்கான தீர்வு சமனான ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கணும். ஆர்ட்ஸ் படிச்சவங்க திருப்ப திருப்ப பின்தங்கி கொண்டு 40 வயசை தாண்டியும் இருக்கிறார்கள். திருப்ப திருப்ப போராடுறதுக்கு எங்கிட்ட சக்தியும் இல்லை. பட் நாங்கள் எங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த அரசாங்கம் நாளைக்கு கவர்னர் அம்மா சாரி நாளைக்கு பிரைம் மினிஸ்டரை மீட் பண்றதுக்கு நிறைய தடவை அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு அவங்க பர்சனலா அவங்களுக்கு மெயில் அனுப்பினாங்க. எங்களோட ஜூனியர் சைட்டால மெயில் அனுப்பினாங்க, சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. இதுல வெக்கப்பட வேண்டிய விஷயம், பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுக்கு வந்து கால் பண்ணி கதை கேட்க அதுல வந்து சகோதர மொழியில உரையாடினார்கள். Can you speak English please சொல்லவும் கூட திருப்ப திருப்ப இன்னொரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்களால இங்கிலீஷ் மொழியில பேச முடியலையோ தெரியவில்லை. பட் நிறைய தடவை போதே தவிர எங்களுக்கான முடிவு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அதை மிகவும் மனவருத்தத்தோட தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த அரசாங்கமாவது எங்களுக்கு என்னன்னு சொன்னா கடந்த அரசாங்கத்தின கடைசி நிமிடங்கள வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது, திரைசேரி அப்ரூவல் வரைக்கும் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கபினட் அப்ரூவல் எல்லாம் கிடைக்கப்படவில்லை. 3000 பட்டதாரிகளுக்கும் டிப்ளோமாதாரிகளுக்குமான ஒரு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட்ட நியூஸ் வந்து வந்தது. அப்ப ஆட்சி மாறினாலும் அந்த வேலைவாய்ப்பு இப்ப வரைக்கும் தராமலே இருக்கின்றது. சோ அந்த வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
எமது பிள்ளைகள் இப்ப நாங்கள் நிற்கிற மன்னது அடுத்த கட்டம், அடுத்த இனிவார தலைமுறைகளிலும் எத்தனை பிள்ளைகள் என்ன செய்ய போறாரு, எங்கட பிள்ளைகளை கூட என்னென்னு படிப்பிக்கிறது, நாங்கள் என்ன பாடத்தை படிப்பிக்கிறது, பயோமேட்ஸ் படிப்பிக்கிறது எமது பொருளாதாரம் என்னது பெருங்கஷ்டம். வயது 40-45 வயசு மட்டும் இருக்கிறார் பட்டதாரிகள். எத்தனை என்ன என்ன நடக்க போகுது? மேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரிடம் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னால், நாங்கள் இவ்வளவு துன்பங்களையும் செய்தும் எமது உடல் உள்ள உளைச்சல்களுக்கு உள்ளாகியுள்ளோம். நாளாந்தம் எத்தனை இந்த இண்டை வந்தோம்னா 2-3 மணி என்றாலும் சாப்பாடு தண்ணி வேணும் இல்லாமல் பெரும் கஷ்டப்படுகிறோம். அதுக்கு எத்தனை குழந்தை சின்ன குழந்தைகளை கூடி விட்டுட்டு வருகிறோம். என்ன எங்களுக்கு வேலை கிடைக்கும் என்றது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் ஊடாகத்தான் நாங்கள் நாளாந்தம் வெயிலும் பாராது, மழை பாராது, மீடியாக்கள் மூலமாக ஜனாதிபதியோ ஏனைய மந்திரிமார யாரிடமும் போயிருக்கும். இப்ப நாங்கள் என்னென்ன செய்யறோம்ன்றது மறைஞ்சிருப்பினோம். ஆனால் அறிந்தும் எந்தவித நிரந்தரமான ஒரு முடிவுன்றது எங்களுக்கு கிடைக்கல. இட்ட வரையும் நாங்கள் என்ன செய்வதென்றதான் எங்களுக்கு அடுத்த கட்டமாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் மனவேதனை என்றதான் கட்டாயமாக உள்ளது. என்னென்ன நாளாந்தம் என்ன 35,000 வேக்கண்ட் உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரையில் 7,000 என்று அறிவித்திருக்கு. வடக்கு மாகாணத்தில் எத்தனை பேருக்கு வேக்கண்ட் கொடுக்க போறாருன்னு தான் கேள்வி. என்ன நடக்க போகுதுன்றதான் அடுத்த கட்டமாக உள்ளது. வெயில காஞ்சு உண்மையில எங்களுக்கு வருத்தம் வந்தாலும் எங்கட பிள்ளைகளை பார்க்க வேணும்ன்றதான் எங்கட பிரச்சனை. ஆனாலும் என்ன செய்யறோம், எங்களுக்கு வேலை கிடைக்கும்னு நம்பிக்கையோட தான் நாங்க முன்னெடுக்கிறோம். அத்தனைக்கும் நாங்க முன்னெடுக்கிறதுக்கான காரணம் அரசாங்கம் என்பது எங்களுக்கு ஒன்று நிரந்தர தீர்வுன்றதை கிடைக்கும் என்றது. வயசு பிரச்சனை, நாங்கள் நாளாந்தம் போய்க்கல எங்களுக்கு வருத்தம் கூடிக்கொண்டிருக்கோம். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒன்றான் இருக்கு. ஆனால் அத்தனையும் நாங்க பொருட்படுத்தாமல் நாங்கள் என்ன செய்யறோம், ஜனாதிபதி கொடுத்திருக்கிறோம், ஆளுநர் கொடுத்திருக்கிறோம், அத்தனைக்கும் டாக்டர் வந்து கூடி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு பெற்று தருவோம்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அவரை கூடி கதைக்கிறதுக்கு அங்க இடம் அளிக்கல. பாராளுமன்றத்தில் அர்ஜுனா சார் சொல்லியிருக்கிறார், அதான் பட்டதாரிகளுக்கு பற்றி கதைக்கிறோம். ஆனால் அவர் வந்து ஒரு இத்தனை இதுலயே இளங்கோமன் சாரும் அர்ஜுனா சாரும் ஒருத்தரால் அவையாவது வந்து எங்களுக்கு மதிப்பளிச்சிருக்கிறோம். ஆனால் இத்தவரையில எந்த மந்திரிமாரோ யாருமே எங்களுக்கு வந்து அப்படி கதைச்சதும் இல்லை, செய்ததும் இல்லை. ஆனால் நாங்க நம்பிக்கொண்டிருக்கிறது காரணம் என்ன, இவ்வளவு காலமும் நாங்க பாடுபட்டதுக்கு அவர்களால ஒரு முடிவுன்றது கிடைக்கும். ஆனா இன்றைக்கு நாங்க கொஞ்சம் பட்டதாரிகள்லாம் வந்திருக்கிறோம். நாங்க சுழற்சி முறையில மீண்டும் மீண்டும் தொடருவோம். எங்களுக்கு நம்பிக்கையான ஒரு முடிவு கிடைக்கும் என்றது எங்களுக்கு அறியும் வரையும் நாங்க போராட்டம் என்றதை தொடர்ந்து கொண்டுதான் இருப்போம்.